நீ பாடும் ராகம் வந்து நிம்மதிய தந்ததையா, நேத்து வர நெஞ்சில் ஆசை தோணல. பூவான பாட்டு இந்த பொண்ணு தொட்டு போனதையா, போன வழி பார்த்த கண்ணு மூடல. உன்னோடு வாழ்ந்திருந்தா ஊருக்கெல்லாம் ராணிதான், என்னோட ஆசையெல்லாம் ஏத்துக்கணும் நீங்கதான். உங்களைத்தான் எண்ணி எண்ணி என் உசுறு வாழும். சொல்லுமையா நல்ல சொல்லு சொன்னா போதும். என் மனசுல பாட்டுத்தான் இருக்குது, ஓ மனசத கேட்டுத்தான் தவிக்குது. நான் உன்னை மட்டும் பாடும் குயிலுதான், நீ என்ன எண்ணி வாழும் மயிலுதான். மனசு முழுதும் இசதா எனக்கு, இசையோடுனக்கு இடமோ இருக்கு. என் மனசுல பாட்டுத்தான் இருக்குது, ஓ மனசத கேட்டுத்தான் தவிக்குது.
கத்தார் மண்ணில் வாழும் உங்களின் பாடும் திறமையை வெளிக்கொண்டு வர நாங்கள் தயார். நீங்கள் தயாரா? நீங்கள் 18 வயதிற்கு மேற்பட்டவரா? உங்களுக்கு பாடும் திறமை உள்ளதா? நீங்கள் விரும்பும் பாடலை உங்கள் குரலில் பாடும் காணொளி ஒன்றை எமக்கு அனுப்புங்கள். இன்றே Q தமிழுடன் இணைந்து நாளைய சூப்பர் ஸ்டார் ஆகுங்கள். Q Tamil super star, Qatar மண்ணில் ஓர் குரல் தேடல்.